ரசிக்க இருக்கிறோம். முத்தமிழை பருக வந்த மினசோட்டா தமிழ்ச்சங்கம் நடத்தும் முத்தமிழ் விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மினசோட்டா தமிழ்ச்சங்கம் தமிழ் பள்ளி இளையோர்களை மாணவர்களை அழைத்து எப்பொழுதும் நாடகத்தை மேடையேற்றினாலும் குரல் பதிவு இல்லாமல் பேச வைத்து பேச்சு தமிழை மினசோட்டாவில் தொடர்ந்து ஊக்கப்படுத்தும். அதற்காகவே நாம் நம் தோள்களை உயர்த்தி நமக்கு நாமே தட்டி கொடுத்துக் கொள்ளலாம். நம் முத்தமிழில் ஒன்றான இயற்தமிழாம் பேச்சு எழுத்து தமிழை ஆழ்ந்த கருத்துக்களை முன்வைத்து இரு அணிகளாக இருந்து பட்டண தங்கள் வாத திறமையை அதிரடியாய் மன்றத்தில் அடித்து பேசும் பட்டிமன்றம் என்ற நிகழ்வு போல எந்த மொழியிலும் இல்லை. இது நம் தமிழ் மொழிக்கே உள்ள சிறப்பு. நமது மினசோட்டா தமிழ்ச்சங்கம் இதுவரை பட்டிமன்றம், கருத்துக்களம், விவாத மேடை நடுவர்களாக இருந்து சிறப்பித்தவர்கள் திரு கோபிநாத், திருமதி புனிதா ஏகாம்பரம், திருமதி சுமதி ஸ்ரீ, திண்டுக்கல் திரு தியோனி ஐயா அவர்கள், திரு ஞான சம்பந்தம் ஐயா அவர்கள். அந்த வரிசையில் இன்று நமது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கும் நமது முத்தமிழ் விழா பட்டிமன்றத்தில் இவர் வாங்கிய பட்டங்கள் ஏராளம், ஏறிய மேடைகள் ஏராளம். கவிஞர், திரைப்பட பாடலாசிரியர், நடிகர், தயாரிப்பாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர், சமூக சிந்தனையாளர், அரசியல் விமர்சகர் என்று பல்துறை வித்தகரான அநேகனை கீழோர் மேலோர் வலியோர் மெலியோர் என்று பாகுபாடு பார்க்காத மேகனை சொற்குற்றமோ பொருட்குற்றமோ இருந்தாலும் பொறுத்து கருத்தாளத்தோடு அதை மட்டும் பார்த்து சமநிலைப்படுத்தும் பாகனை பட்டிமன்ற நடுவராக இருந்து நடத்தி நடத்தி தர அழைக்கிறேன் திரு சிநேகனை.
மொழி கொடுத்து விழி கொடுத்து வழி நடத்தும் அன்னை தமிழே, உன்னை வணங்குகிறேன். நான் உன்னை கொஞ்சுவதும் நீ என்னை மிஞ்சுவதும் அன்றாட மன்றத்தில் கொண்டாடும் பண்டிகை தான். இன்றும் நான் என்றாட என்னாவில் நீயாட உனைகண்டு உலகாட அனுமதிடி கவிபாட அன்னை தமிழே உன்னை வணங்குகிறேன்.
மினோசோட்டா தமிழ்ச்சங்கம் நடத்துகின்ற இந்த முத்தமிழ் விழாவிற்கு என்னை அழைத்தமைக்காக முதலில் இந்த தமிழ்ச்சங்கத்தின் ஆளுமைகளாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற சங்க தலைவர் செந்தில்குமார் கலியபெருமாள் அவர்களுக்கும், பள்ளி இயக்குனர் பாலமுருகன் ராமசாமி அவர்களுக்கும், பள்ளி பாடத்திட்ட இயக்குனர் சிவானந்தம் மாரியப்பன் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு இந்த கலை நிகழ்ச்சிகளை பொறுப்பேற்று நடத்தி இந்த விழா சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், தமிழ் அறிஞர்களுக்கும், இந்த கலைஞர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த மேடையை மிக அழகாக ஆரம்பித்த ஆர்ப்பரித்தோடு விடைபெற்றிருக்கின்ற கலை ஆசான்களாகிய ஐயா வேல்முருகன் ராமையா அவர்களுக்கும், ரவிச்சந்திரன் கருப்பையா அவர்களுக்கும், நாகராஜன் கருப்பையா அவர்களுக்கும், சங்கர் கணேஷ் பெருமாள் அவர்களுக்கும் என்னுடைய அன்பின் மரியாதையை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த அவை குறைந்த அவையாக இருந்தாலும் நிறைந்த உணர்வோடு அமர்ந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் தொடங்குகிறோம். ஒரு பிரம்மாண்ட பட்டிமன்றம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது நிஜமாவே இதுதான் பிரம்மாண்ட பட்டிமன்றம். ஏன்னா உலகத்திலேயே முதல் முறையாக பத்து பேர் பேசுற பட்டிமன்றம் இதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பட்டிமன்றம் வெற்றி பெறுவது என்பது பேசுபவர்களுடைய பொறுத்து இல்லை, கேட்பவர்களை பொறுத்து இருக்கிறது. நாங்க கூட ரொம்ப சந்தே சந்தேகப்பட்டோம், பேசுற கே பேசுபவர்களின் எண்ணிக்கை விட கேட்பவர்கள் எண்ணிக்கை குறைந்து விடுமோ என்று ஒரு பயந்து நாங்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, எல்லாருமே அடுத்த நிகழ்வுக்கு தயாராகி கொண்டிருக்காங்க. நீங்க தப்பா நினைக்காதீங்க. எனவே நாங்க ரொம்ப சீரியஸான தலைப்பெல்லாம் எடுத்துக்கல, ஜாலியா பண்ண போறோம். ஆனா எல்லாரும் கைத்தட்டி ஒவ்வொருத்தரையும் உங்களுக்குள்ள ஆயிரம் ஆதங்கம் இருக்கணும். யாராச்சும் ஒருத்தர் நம்ம கருத்தை பேசிட்டாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் கை தட்டக்கூடாது, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து கை தட்டணும். ஏன்னா நாம தான் நம்மளுடைய சூழலை ரொம்ப அழகாக இங்கே வடிவமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். நண்பர்களே, நான் வந்து ஒரு வகையில் நான் கொடுத்து வச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தலைப்புக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. ஒருவேளை நான் இங்க வாழ்ந்தேன்னா உனக்கு என்னையா தெரியும்னு நான் கேட்கலாம், கேட்க முடியாது. அதுவும் முதல் முறையாக அமெரிக்காவுக்கு பயணம், அதையும் ஒரு அதையும் நான் தப்பிச்சுக்கிட்டேன். ஏன்னா எங்கேயாச்சும் ஒரு நாலு மாசம் நாலு மாசம் தங்கி வேலையை பார்த்து அதுல ஏதாவது நான் பட்டு அதை எடுத்து ஏதாவது போயிருந்தேன்னா அதையும் பேசலாம், அதையும் பேச முடியாது. நான் அதனால தான் சொல்லிட்டேன், ஐயா சாமி என்னை விடுங்க, தலைவர்கிட்ட சொன்னேன், நீங்களே தலைப்பை தேர்வு பண்ணுங்க, நீங்களே ஆட்களையும் தேர்வு பண்ணுங்க. அது என்னன்னா, நேற்று மார்ட்டின் லூதருடைய நினைவிடத்துக்கு சென்றிருக்கும் பொழுது நிறைய வாசகங்கள் படித்ததில் ஒரு வாசகம் என்னை அதிகமாக பாதித்தது நண்பர்களே.
ஒரு பிரச்சனையை அணுகும் பொழுது உங்களுடைய சௌரியமான இடங்களிலிருந்து அணுகாதீர்கள், அந்த பிரச்சனை நடந்த இடத்திலிருந்து களத்திலிருந்து அணுகுங்கள் என்று மார்ட்டின் லூ மார்ட்டின் லூதர் சொல்லியிருக்கிறார். நான் இந்த மேடை அப்படி பார்க்கிறேன். இதை பேசுவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து தலைச்சிறந்த பேச்சாளர்களை நீங்கள் அழைத்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு இங்க உள்ள சூழ்நிலை தெரியாது. இதை பேசுவதற்கு யார் பேசணும்னா இங்க யார் இருக்காங்களோ, இந்த களத்துல யார் இருக்காங்களோ அவங்க பேசினாதான் அதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கும். வெறும் கைத்தட்டுக்காக நாலு நகைச்சுவையை சொல்லி கைத்தட்டிட்டு போகாம அதை சரியாக பயன்படுத்தின இந்த தேர்வுக்கு உண்மையிலேயே வள்ளுவனுடைய குறளுக்கேற்ப இதனை இதனால் இவன் செய்யும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பது போல யார் பேசணும் இதை பற்றி என்பதை தீர்வு செய்து இந்த குழுவை தேர்வு செய்த அத்தனை பேற்றுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது, நான் அமெரிக்காவுக்கு வரேன்னு தெரிஞ்ச உடனேயே இருந்தாலும் ஒன்னாம் தேதியிலிருந்து எனக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மாகாணங்கள் பேசிட்டு வந்துட்டேன். ஆனா முதல்ல நான் வந்து வரணும்னு ஆசைப்பட்ட இடமே மினசோட்டா தான். ஏன்னா கலைகளுக்கான முக்கியத்துவம் உங்கள்கிட்ட கைத்தட்டு வாங்குறதுக்கெல்லாம் சொல்லலைங்க. எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு பேர் இருக்கு, உண்மையை பேசியே கெட்ட பேர் வாங்கினான்ட்டு, சரிங்களா? அதனால வேண்டி கைத்தட்டுக்கெல்லாம் அங்கே பேசுறதே இல்லை. இன்னொன்னு இருக்கு, உண்மையை பேசுறவனுக்கு பேர் எழுதப்படாத சட்டம் ஒன்று இருக்கிறது, திமிரு பிடித்தவன் சொல்லிட்டு, அதுவும் நம்மள்ட்ட இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஏன் அப்படின்னா கலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது இன்னும் அமெரிக்காவிலே இருக்கிற ஏறத்தாழ தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ச சங்கங்கள் இருந்தாலும் நம்முடைய மரபு கலைகளுக்கான முக்கியத்துவத்தை தொடர்ந்து மினசோட்டா தமிழ்ச்சங்கம் கொடுத்து வருவது என்பதே வியப்புக்குரியது. ஏனென்றால் கலைகள்தான் மானுட வாழ்வின் வேர் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள், அதனால் அதை முன்னிறுத்தி இருக்கிறீர்கள். நான் விமானத்திலிருந்து இறங்கின உடனேயே அண்ணன் சச்சு அவர்கள் தான் வந்து கூப்பிட வந்தாரு. வந்த உடனேயே ரொம்ப பயந்து போய் கேட்டாரு. முதல்ல இப்போ சபையில ஒரு விஷயத்தை சொல்ல வந்ததுலேயே நான் ஐயா ஐயாங்கிறாரு, எனக்கு என்னமோ வயசானது மாதிரியே தோணுது. எனக்கு வயசானது மாதிரியே சொல்ற பேரை சொல்லி கூட கூப்பிடுங்க, போனா வாடான்னு கூட கூப்பிடுங்க, சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த ஐயான்னு சொல்லும் போது நீங்க மரியாதை நிமித்தமாக இருந்தாலும் ஏதோ தமிழ்நாட்டினா ஐயானா வயசானவங்களை கூப்பிடுவாங்க, நீங்க மரியாதைங்கிறீங்க, அது ஓகே, வந்து தனி போயிடலாம். அப்ப சொன்னாரு, இந்த விமான நிலையத்தில் நமக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய பாரம்பரிய கலைக்கு, பார்த்துட்டு போகலாமான்னு. அதை விட என்ன ஒரு பெரிய பாக்கியம் இருக்கிறது. உலகத்தில் உயர்ந்து பறந்து விரிந்த ஒரு கண்டம், உலக வல்லரசுகளையெல்லாம் தன் உள்ளங்கையில் ஆய்ந்து கட்டமைத்துக் கொண்டிருக்க வேண்டிய ஒரு கண்டம். எத்தனை நாடுகள் வந்தாலும், எத்தனை எவ்வளவு போர்கள் வந்தாலும் முதல் இடத்தில் முதல் தளத்தில் நான் நிற்பேன் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிற ஒரு கண்டம். அவன் முடிவு செய்கிறான் யார் எங்கே இருக்க வேண்டும் என்பதை, உலக வரைபடத்தை அவன் முடிவு செய்கிற அந்த கண்டத்தில் என் மக்களின், என் மரபின், என் மண்ணின், என் பாரம்பரியத்தின், என் பண்பாட்டின் அடையாளத்தை ஒரு விமான நிலையத்தை வைப்பதற்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அதுதானே மினோசனுடைய கட்சி வெற்றிக்கு அர்த்தம்.
அதை விட என்ன இருக்க போகுது? அதை விட என்ன இருக்க போகுது? அது அது ஒன்றே போதும். அமெரிக்காவில் உள்ள அத்தனை சங்கங்களையும் நீங்கள் வென்று விட்டீர்கள். நீங்க இதை போய் அடுத்த சங்கத்துல சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன். இங்கே அதுதான் சொல்லுவேன். ஏனென்றால் ரொம்ப பெருமையா இருந்தது. அதே மாதிரி வந்து உட்கார்ந்த ரொம்ப வியப்பாக இருக்கிறது நண்பர்களே. ஏனென்றால் தமிழகத்தில் ஏறத்தாழ தமிழ்நாட்டில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு மரபு கலைஞர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பை நான் சேகரித்து மறைந்த முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்களிடம் கொடுத்து இந்த மரபு கலைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி நாலில் அவர்களிடம் ஒரு மிகப்பெரிய ஒரு கோப்பை கொடுத்தேன். காரணம், இந்த மரபு கலைகள் எங்கே அடுத்த தலைமுறைகளிடம் செல்லாமல் விலகி போய் விடுமோ என்ற ஒரு மிகப்பெரிய பயத்தில் அது காலச்சூழலே என்னமோ தள்ளி போய் தவிர்க்க போய் எங்கேயோ ஒரு இடத்தில் அந்த கோப்புகள் கிடக்கிறது. ஆனாலும் அதை பதிவு செய்வோம் என்பது வேறு. ஆனால் யாரோ ஒருவர் விட்ட இடத்தை ஒருவர் தொடுவதும் போது அந்த இடத்தில் நான் இன்று அமர்ந்திருக்கிறேன் என்பதுதான் எனக்கு பெருமையாக இருக்கிறது. ஏன்னா இங்கிருந்து கொண்டு வந்த ஆசான்களை கொண்டு வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு நீங்க கடத்திக்கிட்டே இருக்கீங்க. இது என்னடா போற போக பார்த்தா தனி பேச்சா போகுதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் உட்கார்ந்துருக்கிற இடம் என்ன என்று தெரிஞ்சாதான் நான் அதை பத்தி பேச முடியும். எனவே ஒரு அற்புதமான ஒரு கலை கா நேற்று பார்க்குறேன், குடும்ப குடும்பமா பறையடிக்கிறீங்க, குடும்பம் குடும்பமா நீங்க சிலம்பாடுறீங்க, குடும்பம் குடும்பமா அது கட்டக்குத்தாடுறீங்க. ஒருத்தர் கட்டி விடுகிறார், ஒருத்தர் பிடித்துக் கொள்கிறார், ஒருத்தர் வந்து வேடம் அணிந்து கொள்கிறார். பார்க்குறேன் வியப்பு, அடடாடா எவ்வளோ அழகான காட்சிகள். அதையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமா படம் பிடித்து வைத்தேன். எப்படி கலைஞர்கள் என்றால் எப்படி இருக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்குற ஒரு மண்ணாக நான் மினோசோட்டா தமிழ் சங்கத்தை பார்க்கிறேன். இதுக்கெல்லாம் கைத்தட்டல, இது எனக்கான கைத்தட்டல, உங்களுக்கான கைத்தட்டல், உங்களுக்கான கைத்தட்டல். நீங்க செய்வதை நான் மொழி மறுமொழி கொடுத்து சொல்லிக் கொடுக்கிறேன் நண்பர்களே. இந்த ஒரு காலகட்டத்தில் நான் என்ன சொன்னேன் இருக்குன்னா, இவ்வளோ அற்புதமா கலைகளையும் தமிழையும் இனத்தையும் மொழியையும் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு ஏன் இந்த தலைப்பு தோன்றியது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இது வேற தமிழ் சங்கத்துல சொல்லியிருந்தா கூட பரவாயில்லை. தமிழ்நாட்டுல என்னெல்லாம் செய்ய முடியாதோ நிகழ்த்த முடியாதோ அதை எல்லாத்தையும் நிகழ்த்துவதற்கான திறன் உங்களிடம் இருக்கிறது. ஆனால் நான் உங்ககிட்ட சொல்லி ஒரு தலைப்பு எடுக்க சொன்னேன். கிட்டத்தட்ட பதிமூணு தலைப்போ பன்னெண்டு தலைப்போ அனுப்பியிருந்தார்கள் போல. நீங்களே எடுங்கன்னு. ஆனா தலைப்பு எடுத்த பிறகு சொன்னாரு, நாங்க திரைத்துறையை தான் எடுக்கலாம்னு நினைச்சோம், யாராவது உங்க பாட்டை திட்டி விட்டா நீங்க கோச்சு கூடாது இல்லையான்னாரு. நான் சொன்னேன், விமர்சனத்துக்கு உள்ளாகாமல் வீதியில் என்ன பொது சேவை செய்ய போகிறோம்? விமர்சனங்களுக்கு வரவேற்கிறவன் எவனோ அவன் தான் பொது சேவைக்கு வர முடியும். அதனால் பரவாயில்லை என்றாலும் இந்த தலைப்பை எடுத்தார்கள். தலைப்பு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் சொல்றேன், மரபுக்காக வெளிநாட்டு வாழ்க்கையில் நாம் பெற்றது அதிகமா இழந்தது அதிகமா, இதுதான் தலைப்பு. எல்லாருமே நம்ம வந்திருக்கோம். உங்க உங்க மனசுக்கு நிறைய தெரியும்.
பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஔவையார் சொன்னார், திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு. திரவியம்னா என்னங்கிறது நமக்கு வரணும், அது வேற. அப்ப அப்பெல்லாம் கடலுக்கு அப்பால் தான் திரவியம் இருக்கும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. தொலைதூரத்தில் இருக்கிற விஷயங்களை திரவியம் ஒருபோதும் கலைந்து போகிறதோ மறைந்து போகிற பொருளோ அல்ல. அந்த மாதிரி ஒரு நிலையான பொருளை நம்ம வந்து ஈட்டணுங்கிறதுனால அவர் சொன்னதும் அதே கலை தான். ஆனால் நம்ம சொல்லுவோம், ஆஹ் எட்டு திக்கும் சென்றிடுவீர் என்று ஒரு பாரதியுடைய பாட்டு ஒன்று இருக்கு. நண்பர்களே நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் சொன்னது கூட நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், மெல்ல தமிழினி சாகும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவோம். ஆனா அதுக்கு முன்னாடியும் பின்னாடி உள்ள வரியை மறந்துடுவோம். ஏன்னா சொல்லும் போது ஒரு வரும் ஒரு அழகான என்ன சொல்லலாம், மெல்ல தமிழினி சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவி மிசை ஓங்கும் என்ற அந்த பேதை உணர்த்து உரைத்தான். எவனோ பேதை சொல்லிட்டான். ஆ கோபத்துல சொல்றான், இந்த வசையினை செய்திடலாமோ சென்றிடுவீர் எட்டு திக்கும். எட்டு திக்கும் சென்றிடுவீர்னு அவர் சொல்லவே இல்லை. எப்படி ராமாயணத்துல சீதையை பார்த்த உடனேயே சீதையை பார்த்தேன்னு சொன்னா சீதைங்கிற வார்த்தைக்கும் பார்த்தேங்கிற வார்த்தைக்கும் இடையில ஒரு சின்ன இடைவெளி இருக்கு இல்லையா? இந்த இடைவெளிக்குள்ள எங்க ராமன் தன் தலைவனுடைய மனசு ஐயோ பார்க்கலையோ, ஐயோ இறந்துட்டாலோ, இல்லையோ அவளுக்கு ஏதோ நேர்ந்துருமோ, என்னாச்சோ இப்படி நினைச்சு அந்த நினைவு கூட ராமனை துன்புறுத்த கூடாது என்பதற்காக கம்பன் விளையாண்டிருப்பான். கண்டே சீதையை சொல்லி. அந்த மாதிரி பாரதி எவ்வளவு கோபம் இருந்தா ஒரு பேரை சொல்லிட்டான், தமிழ் இனி மெல்ல சாகும் என்று அப்படின்னு சொல்லி எட்டு திக்கும் சென்றிடுவீர்னு சொல்லியிருந்தா கூட அவன் கோபம் கொஞ்சம் நிறைஞ்சுக்கலாம். ஆனா சொன்னான் சென்றிடுவீர் எட்டு திக்கும். அவ்வளோ கோபம். ஏனென்றால் சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொன்றுணர்ந்து கொண்டு இங்க சேர்ப்பதற்கு என்று பாடுகிறார். அப்ப எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா கொண்டு வந்து சேர்க்கிறத இன்னைக்கு சொன்னது மாதிரி அந்த ஒரு வாரத்துல முடிச்சிருவாங்க. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டுல உள்ள கலைகள் எல்லாம் கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்கீங்க நீங்க. நான் அங்கேருந்து வரேன். தமிழ்நாட்டுல உள்ள நம்மளுடைய பாரம்பரிய கலைகள் எல்லாம் இங்க வந்து கொண்டு சேர்த்ததுக்கு பிறகும் இந்த தலைப்புல பேச போறதுக்கு தயாரா இருக்காங்க. அதையும் புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த தலைப்பு என்ன சொல்கிறது என்றால், பெற்றது அதிகமா இழந்தது அதிகமா என்பதை தான். இப்ப நம்ம பட்டிமன்றத்துக்கு போவோம். முதல்ல பேச வர்றவர் நிதின் மகேஷ் அவர்கள். இவர் வந்து ஆஹ், ஒரு மேல்நிலை பள்ளியுடைய ஆசிரியர், மேல்நிலை பள்ளி மற்றும் மினசோட்டா தமிழ்ச்சங்க பள்ளியில் படித்து வருகிறார். ஏன் நீங்க தானே பெரிய மனுஷன் பேசுறாரு, முதல்ல ஒரு கைதட்டு கொடுங்க. இந்த பட்டிமன்றத்திலேயே அவர் தான் இளையவர். இவருக்கு தான் நம்ம நிறைய கைத்தட்டு கொடுக்கணும். எனக்கு என்னன்னா, கால புதுசு இல்ல, களத்துக்கு புதுசா தானே வந்திருக்கு. அதனாலதான் பெற்றது அதிகம் என்று பேச வருகிறார் நிதின் மகேஷ் அவர்கள். பாராட்டுகள், பேசுங்கள்.